உங்களுக்கு ஒரு லவ் ட்ரையாங்கிள், ராம்காம் இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு வித்தியாசமான kdrama பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கா? அப்படி ஒரு வித்தியாசமான kdramaவோட தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த kdramaவோட பேர் the judge from the hell. இந்த kdramaவோட ஃபர்ஸ்ட் எபிசோடை பார்க்கலாம். எந்த ஒரு ஹீரோயினுக்கும் கொடுக்காத பக்காவான இன்ட்ரொடக்ஷனை வித்தியாசமான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க இந்த ஹீரோயினோட இன்ட்ரடக்ஷனை. அப்படி என்ன இன்ட்ரடக்ஷன் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு டெமான், நான் நரகத்துலேருந்து வந்திருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த காங் பீட்னா இவளோட உடம்புக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினை அப்படி ஜூம் அவுட் பண்ணி வெளில காமிக்கிறாங்க. காமிச்சா ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது. அந்த ஆடிட்டோரியத்தில் சென்டரில் நம்ம ஹீரோயின் உட்காந்துருக்காங்களா, அவங்கள சுற்றி நிறையா டாக்டர்ஸ் இருக்காங்க. நான் இந்த உடலை வேணும்லாம் சூஸ் பண்ணிக்கல, எனக்கு வேறு வழியும் இல்லை. இவளோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருந்துச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அங்கே இருந்த டாக்டர்ஸ் கேட்குறாங்க, அப்போ காங் பீட்னா இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் கொண்டு போகிறாங்க. ஒரு ஸ்னோ நிறைஞ்ச இடத்துல கேங் பீட்னா அப்படின்றவங்க குத்தி கொல்லப்பட்டு கிடக்குறாங்க. அவங்கள சுற்றி ஒரே ரத்த வெள்ளமாக இருக்குது. அந்த கேங் பீட்னா உடம்புல இருந்து கேங் பீட்னா வெளியில் வர்றா. வெளியில் வந்தோடனே அவளை சுற்றி ரத்தமாக இருந்த இடம் எல்லாமே இப்போ ரெட் ஃப்ளார்ஸாக மாறுது. ரெட் ஃப்ளார்ஸாக மாறினோன்னா அப்படியே அந்த ரெட் ஃப்ளார்ஸை ஃபாலோ பண்ணி அவள் நடந்து போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியிலேருந்து ஒரு சபிக்கப்பட்ட ஆத்மாக்களோட கதவு வந்து வெளியில் வருது. அதில் கோபமாக சிவப்பு கலரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்கள் நம்பிக்கை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதில் ஃபயர் அப்படி தீலாம் அந்த வார்த்தைகளில் எரிஞ்சிட்ருக்கு. இந்த டோர் ஓப்பன் ஆகும்போது இந்த டோருக்குள்ளே இருந்து என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியன் சாண்டிங் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. இத்தாலியன் லாங்குவேஜில் மந்திரங்கள்லாம் ஓதப்பட்டுகிட்டே இருக்குது. நிறைய ஆத்மாக்கள் கத்துறதும் அழுகிறதும் துன்பப்படுறதும் அந்த மாதிரி சத்தங்கள்லாம் கேட்குது. அப்படியே அந்த கதவு திறக்குது. திறந்தா உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதவு மெல்ல திறக்குது. மெல்ல திறந்தா உள்ள கேங் ஜஸ்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி லேடி இருக்காங்க. கீழே ஒரு அசிஸ்டன்ட் இருக்காரு. அவர் ஒருத்தரை முட்டி போட வச்சு, ஒரு மனிதனை முட்டி போட வச்சு மனிதன் மேலே ஏதோ குத்த போறாரு. இங்கே இந்த கேங் ஜஸ்டியா அப்படின்றவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நீதி. இங்கே இந்த மர்டர் ஹெல்லுக்கு வர்ற எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்தி அவங்க எந்த நரகத்துக்கு போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறதான் இந்த கேங் ஜஸ்டியாவோட வேலை. இதை பார்த்தோன்னே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது நம்ம தப்பான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஜட்ஜ் கிட்ட நானும் ஒரு ஜட்ஜு தான், நான் யாரையும் கொலை பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. பட் இது எதையுமே காதில் வாங்காத நரகத்தோட ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னா இவன் மேலே ஒரு முத்திரையை குத்திடுறாங்க. குத்தி அவளை நரகத்துக்கு அனுப்பிடுறாங்க. உடனே இந்த நரகத்தோட டைரக்டரான பேல் அப்படின்றவர் அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து நீ வந்து ஒரு அப்பாவியை நரகத்துக்கு அனுப்பிச்சிட்ட விசாரிக்காம, அதனால உனக்கு தண்டனை வழங்குறேன், நீ இந்த பூமிக்கு போற, மனித பூமிக்கு போய் 10 கொலையாளிகள், கொலை செஞ்சோன்றதே ஒரு உறுத்தலே இல்லாமல் இருக்கிற 10 கொலையாளிகளை நீ வந்து நரகத்துக்கு அனுப்பணும், அது போல் நீ கேங் பீட்னா அவளோட வாழ்க்கையை தான் வாழணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. உன் கூட உன் அசிஸ்டண்ட்டும் வருவான், நீங்கள் 2 பேரும் இந்த வேலைகளை ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும், அப்படி முடிக்கலை அப்படின்னா நீ வந்து இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு பேல் சொல்கிறாரு. வேறு வழியே இல்லை, அவர் பனிஷ்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம ஜட்ஜ் வந்து ஜட்ஜ் ஜஸ்டியா வந்து தள்ளப்படுறாங்க. அதனால் அவள் ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்டு பூமிக்கு வர்றா. பூமிக்கு வந்தோன்னா அவளோட ஃபர்ஸ்ட் கேஸ்க்காண்டி அவள் போகிறா. அவளை பார்த்த எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ரொம்பவே ஆளே மாறிட்டா, ரொம்ப வித்தியாசமாக இருக்கா, அவள் நடக்கிறதும் பேசுகிறதும் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. கீழே போனோடனே இவளுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட கேஸ் தான். நம்ம ஹீரோ இங்கே உட்காந்துருக்காரு. உன்னோட கேஸ் என்ன கேஸ் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த மாதிரி நான் வந்து ஒரு திருடனை பிடிக்க போனேன், அவன் கையில் கத்தி இருந்துச்சு, அந்த கத்தி அவன் மேலே பட்டு அவனுக்கு வந்து ரொம்ப காயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே கேஸ் பதிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கேஸா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் ஹீரோவை விடுதலை பண்ணிடுறாங்க. அதுக்கு அப்போஸ் பண்ண வந்து பேச வந்த லாயரையுமே பிடிச்சி திட்டிடுறாங்க. இதெல்லாம் ஒரு கேஸா, ஒருத்தன் வந்து கையில் கத்தி வச்சிருந்தானா அந்த நேரத்தில் கையில் கத்தியை கொடுத்துருப்பா, உன்னை நான் பிடிச்சிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு நான் சொல்லி கெஞ்சிட்டு இருக்க முடியும், இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு நீங்கள் கொண்டு வந்து என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலாகவும் நக்கலாகவும் பேசிட்டு அங்கேருந்து வெளியில் போகிறான். வெளியில் போயிட்டு இருக்கையிலே நம்ம ஹீரோவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வந்துடுது. காமிக்காகவும் இருக்காங்க, சென்சிபிளாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ராக்ஷன் வந்துடுது நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலே. நம்ம ஹீரோயின் இப்போ வெளியில் போயிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இந்த கோர்ட்டை வந்து சுற்றி பார்க்குறக்காண்டி வந்திருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்காங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் அவங்க டீச்சர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த சிலையில் கண்ணு மூடி இருக்குது, ஏன் தராசு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொரு கொஷின் தான் கேட்குறாங்க. இந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு சரியான ஆள் அந்த ஜட்ஜு தான், அவங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை டீச்சர் கை காட்டிடுறாங்க. உடனே குழந்தைங்கள்லாம் போய் அந்த ஹீரோயின்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறாங்க, யார் எந்த தப்பு எவ்வளோ செய்கிறாங்கன்னு கரெக்டாக எடை போடுறதுக்காண்டி தான் அந்த கையில் தெராசு வச்சுருக்காங்க. எதுக்கு கண்ணை மூடியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றத நம்ம விசாரித்து அறிஞ்சு நம்மளோட சுயநலத்துக்கு இல்லாமல் பண்ணுறதுக்காண்டி தான் கண்ணை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் இந்த நாட்டில் இன்னும் ஜஸ்டிஸ்க்கு யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. எங்கே நான் சொல்கிறத எல்லாரும் சொல்லுங்கள், ஜஸ்டிஸே இங்கே கிடையாது, ஜஸ்டிஸே இங்கே கிடையாது, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டோரா புஜ்ஜி மாதிரி இவங்களும் சொல்ல சொல்கிறாங்க. அவங்களும் திரும்ப திரும்ப பிள்ளைங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலே பயங்கரமான இம்ப்ரெஷன் கூடிகிட்டே வருது. வெளியில் ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு பேசுகிறதுக்காண்டி நம்ம ஹீரோ போகிறாரு. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட லாயர் கோட்டு ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு, நீ மறக்காமல் இதை வந்து இந்த பிளேஸில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்னோடய விசிட்டிங் கார்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க. ஓ, நீ டிடெக்டிவா, நீ ஒரு போலீஸா, ஓகே, உன்னை நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், உன் பேர் வந்து டான், ஓகே நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேக வேகமாக போயிடுறாங்க. ஹீரோயின் வேக வேகமாக எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்குள்ளே போகிறாங்க. ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. அவள் பின்னாடியே நம்ம ஹீரோயின் உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு மாதிரி ரொம்ப அழுது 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 கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கு. அப்போ பின்னாடி இருந்து நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, நீ ஏன் நான் பனிஷ்மெண்ட் லெட்டரை வந்து கொடுத்த, உனக்கு எவ்வளோ காயங்களும் எவ்வளோ துன்பங்களும் ஏற்பட்டிருக்கு, நீ எதுக்காண்டி நான் பனிஷ்மெண்ட் லெட்டரை கொடுத்த, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த பொண்ணை கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு, நான் வந்து எதுக்கும் பதில் சொல்கிறதா இல்லை, நான் எனக்கு அவனை மன்னிக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் பனிஷ்மெண்ட் லெட்டர் கொடுத்துட்டேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்கள் வேலை ஜட்ஜ் வேலை அப்படின்னா அதை கோர்ட்டில் மட்டும் பாருங்கள், எதுக்கு நீங்கள் பர்சனலாக வந்துட்டு என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சை விட்டு வெளில வேக வேகமாக நடந்து போகிறா. பின்னாடியே நம்ம ஹீரோயினும் நடந்து போய் திரும்ப திரும்ப கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்து அங்கேருந்து ரெண்டு ஆஃபீஸர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறா, இவங்க அந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நீங்கள் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஆஃபீஸர்ஸும் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ நான் ஒரு ஜட்ஜு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி உங்களோட ஜட்ஜ் ஐடி கார்டை காமி அப்படின்னோடனே, ஓஹோ நான் ஐடி கார்டை அங்கே கொடுத்துட்டேனே, சரி இந்தாங்க என்னோடய பர்சனலான ஐடிஸ் எல்லாம் இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பர்சனல் ஐடி எல்லாத்தையும் கொட்டுறா. அப்போ வந்து அங்கே ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இந்த ட்ராமோட இன்ட்ரடக்ஷனில் ஒரு ஹாஸ்பிட்டல் காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, இவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் டிசீஸ் இருக்குது இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒரு நரகத்துலேருந்து நான் அப்படி இப்படின்னு அவங்க பேசினதை எல்லாருமே நம்பலை, இவங்களுக்கு வந்து ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டுமே அதுக்குள்ளே தான் இருக்கும். சரி நீங்கள் வாங்க மேடம் எங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகையில் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கார். நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஜாலியாக போயிடுது. நல்ல வேளை நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கான், கண்டிப்பாக இங்கேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. நீங்கள் எதுக்கு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க? எல்லாருக்குமே நீதின்றது கண்டிப்பாக கிடச்சே ஆகணும், அதுக்காண்டி தான் நான் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போனேன், நீங்கள் தான் அந்த கேஸை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோட்ட கேட்குறாங்க. உடனே ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த கோர்ட்டை காமிக்கிறாங்க. அந்த கோர்ட் சினாரியோவில் அந்த பொண்ணோட லவ்வர் ஒருத்தர் உட்காந்துருக்கான், அந்த பொண்ணோட அப்பா அம்மா, நம்மளோட ஹீரோ, இவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
இப்போ வந்து இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கு. அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணோட லவர் வந்து அந்த பொண்ணை அடித்து துன்புறுத்தி இருக்கான் அப்படின்றது தான் கேஸு. இதை வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாரும். நான் வந்து அவளை வந்து அடித்து துன்புறுத்தவளா இல்லை, என்னோட காதலை தான் அவகிட்ட வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அடித்து துன்புறுத்தலை அப்படின்னு சொல்கிறதே தப்பு, நீங்கள் அடித்து அவளை துன்புறுத்திருக்கீங்க, அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் லாயர் பேசுகிறாரு. பேசிட்டு இவங்க வந்து அடித்ததுக்கான ஆதாரங்கள், ஃபோட்டோஸ் எல்லாமே காமிக்கிறாங்க. கண்ணில், காதில், இடுப்பில், மூக்கில் அப்படி இப்படின்னு அவன் கண்ட மேனிக்கு அடித்து அவளுக்கு ரத்தமாக இருக்க எல்லா இடத்துலையும் அதை காமிக்கிறாங்க. காமிச்சோன்னா உடனே இந்த பையன் ரொம்பவே அழுகிறான். அழுதுட்டு, எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து யாருமே கிடையாது பாசம் காட்டுறதுக்கு, எனக்கு லவ்ன்றதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, அதனால தான் நான் இப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டேன். அவள் பிரேக்கப் பண்ணிப்போன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, எங்கே அவள் என்னை விட்டு போயிடுவாளோன்ற பயத்தில் தான் அப்படி பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ புலம்பி தவிக்கிறான். உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இந்த கேஸை அடுத்த வாரத்துக்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை ஒத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. இடப்பட்ட கேப்பில் நம்ம ஹீரோயின் நம்ம அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை சந்தித்து பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு வர்றாங்க. கலெக்ட் பண்ணிட்டு வந்த பிறகு இவன் எப்படிப்பட்ட ஆள், இந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காமே அந்த பொண்ணோட லவ்வர் வந்து எப்படிப்பட்ட ஆளுன்றதை ஒரு வழியாக யூகிச்சு விசாரித்து கண்டுபிடிச்சி தெரிஞ்சு வச்சுக்கிறான். தெரிஞ்சு வச்சுட்டு அடுத்த தடவை கேஸ் வரையில் இங்கே என்ன பண்ணுறா அப்படின்னா அவனை வந்து விடுதலை பண்ணிடுறான். இதை வந்து நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே கடுப்பாயிருது. நீங்கள் எப்படி இப்படி ஒரு மனுஷனை வந்து நீங்கள் விடுதலை பண்ணலாம், நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டுன்றது நேர்மைன்றது நீதின்றது எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்லாம் என்கிட்ட பேசுனீங்க, நீங்கள் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசியெல்லாம் அழுதிங்க, இதெல்லாம் நடிப்பா பொய்யா அப்படின்னு சொல்லிடுற கேட்குறான். இதுக்கு வந்து நம்ம ஹீரோயின் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, லாக்கு கட்டுப்பட்டு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த தண்டனையை தான் நான் கொடுத்துருக்கேன், அவனுக்கு ஃபைன் கொடுத்து விடுதலை பண்ணுறது மட்டும்தான் சரியான வழி, வேறு வழி கிடையாது, இதனால தான் நான் அவனை ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் உள்படையாக என்ன பிளான் வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் வந்து எப்படியும் ரிலீஸ் பண்ணிட்டா இந்த பையன் அந்த பொண்ணை போய் கண்டிப்பாக கொன்றுவான், கொன்னோன்னே இவன் ஒரு கொலகாரனை மாறிடுவான், இவனை நம்ம குத்தி நம்ம நரகத்துக்கு அனுப்பிடலாம், இப்போ 10 கணக்கில் ஒரு கணக்கு முடிஞ்சிடும், மீதம் 9 பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவன் மனசில் ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சுருப்பான். அதுக்காண்டி தான் இந்த பையனை வெளியிலே விட்டுருப்பான். அவன் நினச்ச மாதிரியே நாட்களும் ஓடுது, நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மாதம் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, 2 வாரம் ஆகுது. நம்ம ஹீரோ போய் அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பையனால் அந்த பொண்ணை நெருங்கவே முடியலை. ஒரு கட்டத்தில் ஹீரோ கிட்ட எல்லாரும், நீ இப்படி அந்த பொண்ணை வருஷம் பூரா ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது, கண்டிப்பாக நீ இந்த இடத்துல இருந்து வெளியில் வந்து தான் ஆகணும், அவங்கவுங்களும் அவங்கவுங்களே ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சுற்றி இருக்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறாங்க. அட்வைஸ் பண்ணோன்னு நம்ம ஹீரோவும் சரி வேறு வழி இல்லை, நம்மளால் எல்லா நேரமும் அவளை ப்ரொடெக்ட் பண்ண முடியாது அப்படின்றத புரிஞ்சுட்டு அவர் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இதே சமயம் அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மாதத்துக்கிட்ட நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப நரகமாகவே இருக்குது, நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுது.
ஃபோன் பண்ணி பேசினோன்னா அவங்க அப்பா கண்டிப்பாக நான் வந்து உன்னை வெளில கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த டைம் எல்லாத்தையுமே நோட் பண்ணிகிட்டு இருந்து அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்துடுறான். காலிங் பெல் அடித்தோன்னா அந்த பொண்ணு கண்டிப்பாக நம்ம அப்பா தான் வந்திருப்பாரு, இல்லாட்டி அந்த டிடெக்டிவ் தான் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறா. திறந்து பார்த்தா இவன் வந்து நிற்கிறான். இந்த சைக்கோ வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு அந்த பொண்ணை கொலை பண்ணுற மாதிரி போயிட்டு, இந்த தடவை உன்னை விட்டுறேன், நீ இன்னொரு தடவை என்னை லவ் பண்ண மாட்டேன், பிரேக்கப் பண்ணிப்பேன், அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பேசினீங்கன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுறான். இவனோட டார்ச்சர் தாங்க முடியாமல் இந்த பொண்ணு சூசைட் பண்ண போகுது. சூசைட் பண்ண போகிறது இந்த மாதிரி சேரில் ஏறுது. நம்ம ஹீரோயின் இந்த பக்கத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த பொண்ணு சூசைட் பண்ணிப்பா, அவன் செத்துருவான், இன்னும் 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக இந்த வழியில தான் அவன் வருவான், அவன் மேலே முத்திரையை குத்தி நரகத்துக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி அந்த பையன் அந்த சைட்ல இருந்து வர்றான். வந்தோடனே கொஞ்சம் நீ இங்கே வர்றியா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற மாதிரி பேச போகிறா. அப்படியே அந்த முத்திரையை எடுத்து அவன் மேலே குத்த போகிறா. குத்த போகிற நேரத்தில் நரகன்றது எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப அமானுஷ்யமாக இருக்கும். அதை உங்களால் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.